வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னன்னா, Anemia, அதாவது இரத்த சோகை நமது அறிவுத்திறனை பாதிக்குமா, அதுக்குள்ள சம்மந்தம் அப்படிங்கிறது பார்ப்போம். Anemia நம்ம எல்லாருக்கும் தெரியும், ரத்தத்தோட அளவு, ஹீமோகுளோபினோட அளவு கம்மியாகிறது தான் அனீமியான்னு சொல்லுவோம். ஸோ இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, மூளைக்கு வந்து ஒரு ஒரு சக்தி இல்லை எனர்ஜி அப்படின்னு கொடுக்குறது வந்து ரெண்டு தான். ஒன்று வந்து ஆக்சிஜன், இன்னொன்று வந்து குளுக்கோஸ், சுகர் அப்படிங்கிறது. இந்த ரெண்டுமே ரத்தத்து மூலமாக தான் அங்கே போக முடியும். இப்போ அனிமிக்காக இருந்தாங்கன்னா அந்த ரெண்டுமே அங்கே போகாது. எஸ்பெஷலி ஆக்சிஜன் அங்கே போகாது. ஆக்சிஜன் அங்கே போகலைன்னா கண்டிப்பாக மூளை வந்து பாதிப்படைய தான் செய்யும். ஸோ முதல்ல என்ன ஆகும், அவங்களுக்கு வந்து ஒரு அவங்களோட அறிவுத்திறனை காமனாகவே குறையிறதுக்கு வாய்ப்புகள். ரொம்ப நாளாக தொடர்ந்து அனிமிக்காக இருந்தாங்கன்னா அவங்க ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறது, இப்போ ஒரு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இல்லை ஒரு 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 நி ஒரு ஒரு நிகழ்ச்சியோ இல்லை ஒரு ஒர்க் பண்ணும்போது அதை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். மெமரி, அதாவது ஞாபக சக்தி போயிடும். எஸ்பெஷலி ரீசன்ட் பாஸ்ட் அப்படிம்பாங்க. இப்போ ரீசெண்டாக நடந்ததெல்லாம் மறந்து மறந்து போயிடும், பேர் மறந்துடும், சாவி எங்கே வச்சாங்க, இதை மாதிரி மறந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கும். இது தவிர காக்னேட்டிவ் ஃபங்க்ஷன், காக்னேட்டிவ் ஃபங்க்ஷன்னா ஒரு ஒரு நல்லதை கெட்டதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிறது செயல்திறன், அதாவது அதை யோசிக்கிற தன்மையும் இதனால பாதிப்படையும். இது எஸ்பெஷலி கிரானிக் Anemia, ரொம்ப நாளாக கம்மியாக இருந்தால் இதுமாதிரி தான் நடக்கும். இது தவிர ஃபெட்டிக், எப்போவுமே வந்து ஒரு டயர்டாக இருக்கும் இல்லையா, உடம்பு வந்து உங்களுக்கு ஆக்சிஜனே இல்லை, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது. ஸோ உடம்பு வந்து சோர்வு, உடல் சோர்வு, இந்த உடல் சோர்வு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு அது ஒரு மென்டலி அஃபெக்ட் பண்ண தான் செய்யும். அதனாலவே அவங்களுக்கு வந்து அறிவுத்திறன் குறையிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது தவிர மென்டல் ஃபாக் அப்படிம்பாங்க, எல்லாம் தெரியும், ஆனால் வந்து அவங்களுக்கு எதுவுமே வெளியே செய்ய முடியாது. இப்போ ஒரு ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு ஆன்சர் தெரியும், பட் ஆனால் அவங்களுக்கு ஞாபக சக்தி வச்சா சொல்ல தெரியாது. இல்லை ஒரு ப்ராப்ளத்தை கொடுத்து அதை சால்வ் பண்ண தெரியும், பட் ஆனால் அவங்களால அந்த டைமில் செய்ய முடியாது. இது மென்டல் ஃபாக், அது நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் Anemia இருந்ததுன்னா அது எதனால் காரணம் முதல்ல கண்டுபிடிச்சி அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட், அயன் டெஃபிஷியன்சியா, விட்டமின் பி டுவெல் டெஃபிஷியன்சியா, ஃபோலிக் ஆசிட் டெஃபிஷியன்சியா பார்த்து அது ஒழுங்கான ட்ரீட்மெண்ட்டை உங்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி எடுத்துக்கோங்க. வணக்கம்.